அனைவருக்கும் வணக்கம். பேராசிரியர் பஞ்சாங்கம் அவர்கள், மொழிபெயர்ப்பாளர் நாயகர் அவர்கள், நான் பெரிதும் மதிக்கின்ற மற்றொரு பேராசிரியர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள், எனக்கு முன்னால் பேசிய விவேகானந்தன் அவர்கள், ஏனைய பேராசிரியர் பெருமக்கள், ஆய்வாளர்கள், உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எனக்கு இந்த வாய்ப்பை வழங்கிய இலக்கிய வெளியின் ஆசிரியர் அகில் சாம்பசிவம் ஐயா அவர்களுக்கும், அவருடைய நண்பர்களான தங்கராஜு சிவபாலு உள்ளிட்ட ஏனைய நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை தொடங்குகின்றேன். அநேகமாக இந்த கதையுடைய சுருக்கத்தை மட்டுமல்லாமல் அதனுடைய பின்னணி, ஆல்பர் காமியூ குறித்து தயவு செய்து நாயகர் அவர்கள் என்னை மன்னிக்க வேண்டும், அது கமூய் என்று நீங்கள் உச்சரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்வாரு. ஆனா அது பழக்கத்தின் காரணமாக ஆல்பர்ட் காமியூ குறித்து அப்படின்னு நான் பேசுறேன். விவேகானந்தன் அவர்கள் அதனுடைய அந்த நாவலுடைய எல்லா பகுதிகளையும் அவர் ஆராய்ந்து விட்டார் என்றே சொல்ல வேண்டும். பேசுவதற்கு எதுவும் இல்லை என்றாலும் கூட ஒரு சில வார்த்தைகளை இங்கே நான் பேச விரும்புகின்றேன். 20ஆம் நூற்றாண்டில் மிகப்பெரிய ஆளுமைகள், தத்துவ ஆளுமைகள் என்று சார்த்தரையும் குறிப்பிடுவார்கள், கேமியோவையும் குறிப்பிடுவார்கள். என்ன ரெண்டு பேருக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னா, சார்த்தருக்கும் காமியூக்கும் நான் பார்த்த வரைக்கும் ஒன்று, சார்த்தர் அவர் இந்த வாழ்க்கையை எப்படி பார்த்தார், கேமியோ எப்படி பார்த்தார் அப்படின்றதுதான். சார்த்தரை பொறுத்த வரைக்கும் எல்லா நிகழ்வுகளுக்கும் காரண காரியம் உண்டு என்று அவர் நம்பினார். கேமியோ இந்த வாழ்க்கை என்பது அபத்தமானது, எல்லாமே தற்செயலானது, இந்த வாழ்க்கைக்கு காரண காரியம் இல்லை என்று அவர் அவருடைய வாதத்தை எடுத்துரைத்தார். இருவருமே மாபெரும் ஆளுமைகள் தான் என்றாலும் கூட கேமியோடைய அந்நியன் நாவல் அது வந்த பின்னணி குறித்து நாம இப்ப பேசணும். ஒரு முறை நான் நாகரத்னம் கிருஷ்ணா, நண்பர் நாகரத்னம் கிருஷ்ணா அவர்களிடம் கேட்டேன், நான் நீங்க யார் பக்கம் இருப்பீங்க அப்படின்னு கேட்டேன். இது ஒரு அபத்தமான கேள்விதான் என்றாலும் கூட ஒரு சுவாரஸ்யத்திற்காக இப்படி ஒரு கேள்வியை கேட்டேன். அவர் என்ன சொன்னாரு, நான் கேமியோ பக்கம்தான் இருப்பேன், ஏன்னா இலக்கியத்துல வந்து காமியோ தான் அப்படின்னாரு. நான் இப்படித்தான் பார்க்கின்றேன். சார்த்தர் என்பவர் சமூகத்துடைய புறம் என்றால் அல்லது நம்முடைய இதயத்தின் புறம் என்றால், காமியூ நம்முடைய இதயத்தின் அல்லது நம்முடைய சமூகத்தின் அகம் என்று சொல்லுவேன். அப்போ அபத்தவாதம் என்றால் என்ன, அதிலிருந்து தான் ஆரம்பம் இந்த உரையை ஆரம்பிக்க வேண்டி இருக்கிறது.
இந்த வாழ்க்கைக்கு பொருள் இருக்குதா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. எதனால இந்த வாழ்க்கை? இப்ப நாம ரெண்டு பேரும் அல்லது இந்த உரையாடல் நிகழ்கிறது என்பது தற்செயலானதா அல்லது ஏற்கனவே திட்டமிடப்பட்டதா, காரண காரியத்துடன் இருப்பதா அப்படின்னா எல்லாவற்றுக்கும் காமியோடைய பதில் இது எல்லாமே தற்செயலானது அப்படின்றாரு. இந்த நாவல்ல இவர் விவேக் சொல்லிவிட்டார். ஆனாலும் இது இரண்டு பகுதிகளாக இந்த நாவல் பிரிக்கப்பட்டிருக்கு. முதல் பகுதி என்பது மெர்சோ அவங்க அம்மா இறந்து விட்டதாக தந்தி வந்திருக்கிறது. அவர் மரங்கோ அப்படின்ற ஒரு ஊருக்கு புறப்படுகின்றார். 2 மணி நேர பயணம், பேருந்து பயணம். அங்க போறாரு. அங்க இது எவ்வளவு அழகா திட்டமிடப்பட்டிருக்குன்னு பாருங்க. இந்த நாவல் எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நான் சொல்றேன். அங்க என்ன நடக்குது அப்படின்றது முதல் பகுதி. அங்க இரவு செல்கின்றார். மறுநாள் காலையில தான் அடக்கம். இரவு முழுவதும் கண் விழித்திருக்க வேண்டும். அம்மா அதுக்கு மறுநாள் அம்மாவை அவர் பெட்டி மூடப்பட்டிருக்குது, பார்க்க கூட மறுக்கின்றார். எல்லாமே இது தற்செயல். என்ன எது தற்செயல் அப்படின்னாக்கா அவர் அழவில்லை என்பது ஒரு தற்செயல். அதுக்காக அவருக்கு சோகம் இல்லையா அப்படின்னாக்கா அதெல்லாம் சோகம் இருக்கு. ஆனா ஒரு சிகரெட்டை கொடுக்குறாரு, பணியாள் கிட்ட ஒரு சிகரெட்டை கொடுக்குறாரு. ஆனா யோசிக்கிறாரு, அம்மா இறந்திருக்கும் பொழுது சிகரெட்டை பிடிக்கலாமா? அதுவும் ஒரு தற்செயலா சிகரெட்டை பிடிக்கிறார். ஆனா அந்த மெர்சோவுக்கு தெரியாது. இது எல்லாமே பின்னாடி அவருடைய வாழ்க்கையில ஒரு பெரிய விபத்தை ஏற்படுத்த போகுது அப்படின்றது தெரியாது. அதே போலதான் மரியோட அந்த காதலியோட அவர் ஒரு திரைப்படம் பார்க்க செல்லுகின்றார். அது பாருங்க, பெர்னாந்தேல் அப்படின்ற ஒரு நடிகர் நடித்த, நகைச்சுவை நடிகர் நடித்த ஒரு திரைப்படத்துக்கு அதுவும் தற்செயலாக தான் நடக்குது. அந்த படத்தை பார்க்குறாரு, கடற்கரையில குளிக்கிறாரு, மரியோட உறவு கொள்கின்றார். அதற்கு பிறகு ரெமோன் அப்படின்ற தன்னுடைய அதே அடுக்ககத்தில் இருக்கின்ற ரெமோன் அப்படின்ற ஒரு நண்பன், அவனை வந்து ஒரு பெண் ஏமாற்றி விடுகின்றாள். அந்த பெண்ணை வந்து பழி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறான் அவன். அதற்கு இவர் ஒரு கடிதம் எழுதுறாரு. அங்க போய் அவனுடன் குடிக்கின்றார், ரெமோனுடன் குடிக்கின்றார். அதே அடுக்ககத்தில் இவன் ரெமோன் அப்படின்றவன் ஒரு பண்டக காப்பாளன் என்ற ஒரு போர்வையில் அவன் சில வியாபாரங்களை, பெண் தரகனாக இருக்கின்றான் அப்படின்னு சமூகம் அவனை குற்றம் சாட்டுகின்றது. அவனுக்காக சில உதவிகளை எல்லாம் செய்யறாரு. அதுவும் தற்செயலாக தான் நடக்குது. அதே போல அந்த பெண் யாரு அப்படின்னா, அவள் வடமேற்கு ஆப்பிரிக்காவில் வாழும் ஒரு மூர் இனத்தை சார்ந்தவள். அவளுடைய அண்ணன் தான் அந்த அராபியன்ல ஒருத்தன். இது பின்னாடி தான் நமக்கு தெரியுது. இது முதல் பகுதி. இந்த ரெமோனுக்கு ஒரு நண்பன் இருக்கிறான். அதை மட்டும்தான் இவர் விட்டுட்டார் விவேக்.
அவன் பேர் வந்து மசோன் அப்படின்றவன். ஒரு ஞாயிற்றுக்கிழமை மரியோடவும் இவன் ரெமோன், அதுக்கப்புறம் மெர்சோ 3 பேரும் போறாங்க. எங்க மசோன் அப்படின்ற இருக்கிற ஒரு இடத்துக்கு போறாங்க. அது ஒரு கடற்கரை. அங்க அவங்க மனைவி மீன் கறி எல்லாத்தையும் சமைத்து கொடுக்கிறார்கள். அங்க சாப்பிட்றான். சாப்பிட்டுட்டு இந்த கடற்கரை பகுதிக்கு போகும்பொழுதுதான் அந்த அரபியனை பார்க்குறாங்க. அந்த அரபியன் தான் இவன் ரெமோன் சொல்லிடுறான், இவங்கிட்ட மெர்சோ கிட்ட சொல்லிடுறான். அதே போல தன்னுடைய நண்பன் மசோன் கிட்டையும் சொல்லிடுறான். அங்க ஒரு சின்ன சண்டை நடக்குது. சண்டைக்கு அப்புறமா திரும்புறாங்க. திரும்பி விட்ட பிறகு மறுபடியும் போறாரு. யாரு? இவர் மெர்சோ போறாரு. அப்போ அவன் கையில ஒரு கத்தி இருக்கு, இவர் கையில துப்பாக்கி இருக்கு. இன்னும் சொல்ல போனா அதுவும் ஒரு தற்செயலாகத்தான் நடக்கிறது. நல்ல வெயில், அதான் ரொம்ப முக்கியம். மீண்டும் மீண்டும் சொல்வது, இந்த வெயிலின் காரணமாகத்தான், வெப்பத்தின் காரணமாகத்தான் அவனை கொலை செஞ்சேன் அப்படின்றது. அதுலயும் ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி, முதல் தோட்டாவை சொல்றாரு மெர்சோ. அதற்கு பிறகு 4 தோட்டாக்கள். ஆனால் முதல் தோட்டாவுக்கும் இரண்டாவது தோட்டாக்கும் ஒரு இடைவெளி இருக்குது. இதுதான் முதல் பகுதி. கொலை செய்து விட்ட பிறகு இரண்டாம் பகுதி தான் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு நினைக்கிறேன் நான். இந்த இரண்டாம் பகுதியில அவர் கைது செய்யப்படுகின்றார். நல்லா கவனிங்க, இது பிரச்சனை என்ன அப்படின்னா, இவன் எல்லாத்தையும் ஒத்துக்கிறான், இந்த கொலை அதெல்லாம் ஒத்துக்கிறான். ஆனால் நான் இந்த அபத்தவாதத்தை கூட எப்படி அதிகாரம் அப்படின்றது எப்படி ஒரு தனி மனிதனை டார்ச்சர் பண்ணுது அப்படின்றதோட நான் இணைத்து நான் பேச முற்படுகின்றேன். அப்படிதான் நான் பார்க்கிறேன். மெர்சோவுக்கு இருக்கிற பிரச்சனைலாம் என்ன அப்படின்னா, அவன் ஒத்துக்கிறான் எல்லாத்தையுமே. ஆனா அதிகார வர்க்கம் என்ன செய்யுது அப்படின்னா, அவன் ஒப்புக்கொண்டால் அவனுக்கு தண்டனை கொடுத்து விடுவதுடன் நிற்பதில்லை. அப்பதான் கேள்வி கேட்க ஆரம்பிக்குது. இதுதான் மெர்சோவுக்கு அந்த கதையில இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை. என்ன கேள்வி அப்படின்னா, ஏன் அம்மாவுடைய இறுதி ஊர்வலத்துக்கு போன இல்லை, நீ ஏன் அழல அப்படின்ற ஒரு கேள்வி. இது எல்லாமே தற்செயல் அப்படின்றது அவனுடைய வாதம் இல்லை. அப்புறம் சரி, அதே இரவில் அல்லது அதற்கு மறுநாள் எப்படி உன்னால் ஒரு பெண்ணுடன் உறவு கொள்ள முடிந்தது? இது அடுத்த கேள்வி. அதுவும் எப்படி ஒரு நகைச்சுவை படத்துக்கு நீ எப்படி தேர்ந்தெடுத்து போன? நல்லா கவனிங்க, இது எல்லாமே அவனுடைய வார்த்தையில இது எல்லாமே தற்செயல் அப்படின்றான். வாழ்க்கையில இது கேமியோ சொல்லுகின்ற முன்வைக்கின்ற வாதம் என்ன அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கைக்கு எந்த விதமான அர்த்தமும் இல்லை, எல்லாம் அபத்தம் தான், அப்சர்டு தான் எல்லாமே. இப்போ நான் பஞ்சாங்க சாரை பார்த்தது, பேசியது, பழகியது, இதெல்லாம் ஒரு தற்செயல் தான். இது கேமியோடைய கருத்துப்படி. ஒருவேளை நான் சென்னையில் இருந்திருந்தால் வேறு யாரையோ சந்தித்திருக்கலாம், என்னுடைய வாழ்க்கை வேறு வகையாக நிகழ்ந்திருக்கும். ஆனா கேமியோ என்ன சொல்றாரு, எல்லா பிரச்சனைகள், எல்லா நிகழ்வுகளுக்கும் அடிப்படை என்னவென்றால் எந்த விதமான அர்த்தமும் கிடையாது அப்படின்றது. இப்போ மறுபடியும் இவனை டார்ச்சர் பண்றாங்க. யார மெர்சோவை திருப்பி திருப்பி கேள்வி கேட்கறாங்க. எப்படி ரெமோனுக்கும் உனக்கும் என்ன தொடர்பு? ரமோன் அப்படின்றவன் அவன் ஒரு பெண் தரகன், அப்ப நீ எப்படி இருந்திருப்ப? அவனுக்கு ஏன் வந்து நீ கடிதம் எழுதி கொடுத்த? இது எல்லாமே உண்மையிலேயே இது சிலதெல்லாம் வந்து தற்செயலா நடக்குது. அல்லது நீ எதுக்கு மறுபடியும் அந்த கடற்கரைக்கு துப்பாக்கியோட போன, அது அப்போ நீ ப்ரீ பிளான்ட அப்படின்னு அந்த வக்கீல் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, நீதிபதி இது நீதிமன்றத்துல அந்த அரசு தரப்பு வக்கீல் என்ன பண்றாரு அப்படின்னா, அவனுக்கு எதிராக ஒரு குற்றத்தை நிரூபிக்க முற்படுகின்றார். முடிந்த அளவு அவன் எவ்வளவு பெரிய குற்றவாளி அப்படின்றத நிரூபிக்க முயல்கின்றார். மெர்சோவுக்கு இது எல்லாமே ஒரு எரிச்சலா இருக்கு. என்ன எரிச்சலா இருக்கு அப்படின்னா, அவன் சிறைச்சாலைக்கு வந்துவிட்ட பிறகு இவங்க கேட்கின்ற கேள்வி இருக்கு இல்லைங்களா, திருப்பி திருப்பி உன் பெயர் என்ன, உன்னுடைய அடையாளம் என்ன, நீ எந்த ஊரு, இது திருப்பி திருப்பி கேட்கறது. அப்போ கேமியோ வந்து அபத்தத்தை கூட நான் அப்படிதான் பாக்குறேன், அபத்தவாதத்தை கூட அவர் மேலோட்டமாக எதுக்குமே அர்த்தம் இல்லை அப்படின்னு ஒற்றை வார்த்தையில் அவர் சொல்லிவிடவில்லை. இந்த நாவல், நான் இப்படி ஒரு கேள்வியை எழுப்பிக் கொள்ள விரும்புகின்றேன். இந்த நாவலை 40 வருடம் கழித்து ஸ்ரீராம் 80ஸ்ல பண்ணாரு. நான் இன்னும் சொல்ல போனால் அந்த நாவலை நான் அப்பொழுதே படித்தேன். கிரியா வெளியிட்டிருக்கின்ற இந்த நாவலாகட்டும், இல்லை அல்லது ஏனஸ்கோவுடைய காண்டாமிருகமாகட்டும், அல்லது சீக்ஃப்ரீட் லென்ஸுடைய நிரபராதிகளின் காலமாகட்டும், இந்த நாவல்கள்லாம் நான் அப்பொழுது படித்தேன். அப்பொழுது எனக்கு எந்த அளவுக்கு புரிந்தது அப்படின்றது வேற விஷயம். சார்த்தருடைய மீள முடியுமா கூட கிரியா வெளியீடாக வந்தது. அப்பவும் அது யாருடைய துணையும் இல்லாமல் கிட்டத்தட்ட மீள முடியுமாவை நான் 7 தடவை படித்தேன். அதே போலதான் இந்த நாவலையும் படித்தேன். இப்ப நான் அதுக்கப்புறமா நான் இன்னொன்னு ஒன்றும் சொல்ல வேண்டியிருக்கு, அதுக்கு நேரம் இருந்தா நான் சொல்றேன். அந்நியன் வே ஸ்ரீராம் மொழிபெயர்த்ததுக்கும் நாயகர் மொழிபெயர்த்ததுக்கும் நிறைய வேறுபாடுகள் உண்டு. நான் அந்த கிரெடிட்டை நான் முதல்ல வே ஸ்ரீராமுக்கு நான் கொடுக்க விரும்புகின்றேன். அதுல நிறை குறைகள் இருக்கலாம், அந்த காலத்து தமிழில் அவர் மொழிபெயர்த்து இருக்கலாம். ஆனா நாயகர் அவர்கள் ரொம்ப துல்லியமா இது மொழிபெயர்த்திருக்கிறாரு அப்படின்றத உங்களை அடிக்கோடிட்டு நான் சில உதாரணங்களையும் சொல்ல முடியும். அது ரெண்டு பேரையும் ஒப்பிட்டு ஒரு பெரிய கட்டுரை கொடுத்தால்தான் அது நிறைவுறும். ஆனா இப்ப மறுபடியும் கேமியூக்கே வரேன். அப்போ இவனை கேள்வி மேல கேள்வி கேட்கறாங்க. கேட்ட பிறகு அவனுக்கு மரண தண்டனை கொடுக்கப்படுகின்றது. அவனுடைய தலை கொய்யப்பட வேண்டும் என்கின்ற அளவுக்கு அந்த நீதிமன்றம் முடிவெடுக்கின்றது. அதற்கு பிறகு அவனுடைய வாழ்க்கை என்ன, சிறையில அவனுடைய வாழ்க்கை என்ன அப்படின்றது எல்லாம் அதை வந்து கேமியூ ரொம்ப அழகா எடுத்துட்டு போறாரு. அதுல ரொம்ப முக்கியமான பகுதி எது அப்படின்னா, இவர் சொன்ன மாதிரி, விவேக் சொன்ன மாதிரி, நாயகர் சொன்ன மாதிரி, அந்த பாதிரியாருக்கு முன்பாகவே அவரை விசாரணை செய்கின்ற அதிகாரிகள் மீண்டும் மீண்டும் ஒரே ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. என்ன, அவனுக்கு கடவுள் நம்பிக்கை உண்டா அப்படின்னு கேட்கிறாங்க. அவன் பிளண்டா சொல்லிடுறான் மெர்சோ, இல்லவே இல்லை அப்படின்னுறான். ஆனா அந்த பாதிரியார் திருப்பி வந்து 3 முறை பாதிரியார் சந்திப்பதை அவன் மறுக்கின்றான். மெர்சோ, நான் சந்திக்க விரும்பவில்லை அப்படின்றான். ஆனா அந்த பாதிரியார் என்ன எஸ்டாப்ளிஷ் பண்ண விரும்புறாரு அப்படின்னா, அவன் பாவம் செய்தவன். அவன் சொல்றான், இல்ல நான் பாவம் செய்யல, நான் ஒரு குற்றவாளி, அதை வந்து நான் ஏத்துக்கிறேன், அதோட விடுங்க அப்படின்னா. ஆனால் இந்த சமூகம் என்ன செய்கிறது அப்படின்னா, எப்படி டார்ச்சர் பண்ணுது அப்படின்னா, ஒரு குற்றவாளிய ஒரு குற்றவாளியாக மட்டும் கருதாமல் அவன் ஏன் குற்றம் செய்தான், அவன் இது காரணமாக இருக்குமோ, அது காரணமாக இருக்குமோ, அப்படியே ஒரு ஃபைலையே கிரியேட் பண்ணுது. இதுதான் வந்து இந்த நாவலுடைய தற்கால தன்மை அப்படின்னு நினைக்கிறேன். ஏனென்றால் ஒரு தனி மனிதனை நிறுவனமயப்பட்ட எந்த ஒரு அதிகார வர்க்கமும் தனி மனிதனை அவனுடைய போக்கில் வாழ விடுவதே இல்லை. அவன் விருப்பப்படி இந்த சமூகத்தில் அவனால் வாழவே முடியாது. எப்பொழுதுமே இந்த சமூகம் என்ன செய்ய வேண்டும் என்றால், தன்னுடைய கருத்தியல்களை ஒரு தனி மனிதன் மீது திணிக்கும். நீங்க எந்த நிறுவனம் வேணாலும் எடுத்துங்க, மருத்துவமனையாக எடுத்துக்கொள்ளுங்கள், பல்கலைக்கழகமாக எடுத்துக்கொள்ளுங்கள், அல்லது ஒரு பாராளுமன்றம், சட்டமன்றம், நீங்க எதை எடுத்தாலும் கூட ஒரு இன்வெஸ்டிகேஷன் அப்படின்ற பேர்ல அது கொடுக்கிற டார்ச்சர் அப்படின்றது இது நாவலுடைய பிற்பகுதி என்று நான் நம்புகின்றேன். அதே சமயத்துல இதை கேமியூ என்ன செய்கின்றார், இதை ஒரு தத்துவார்த்த நாவலாகவும் மாற்றுகின்றார் அப்படின்றதுதான் கேமியோடைய வெற்றி அப்படின்னு நினைக்கிறேன். இது மீண்டும் மீண்டும் இந்த நாவல் ஏன் வாசிக்கப்பட வேண்டும் என்றால், இன்றைய வாழ்க்கையில், இன்றைய சமூகத்தில் இன்னைக்கு ஒரு போர் சமூகமாக இருக்கிறது. இப்போ அந்த காலகட்டம் அப்படின்றது இரண்டாம் உலக போருடைய காலகட்டம். 1957 கேமியூக்கு நோபல் பரிசு வழங்கப்படுகிறது. அதெல்லாம் சரிதான். 80ல ஸ்ரீராம் மொழிபெயர்த்தாரு அப்படின்றது சரிதான். இப்ப என்னுடைய கேள்வி, இதை நாயகர் அவர்கள் 2025 மொழிபெயர்க்க வேண்டிய ஒரு அவசியம் என்ன வந்தது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாக்க, கண்டிப்பாக இன்றைக்கு சமூகம் மாறி இருந்தாலும் இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒன்றும் நேரடியாக ஒரு போர் அப்படின்றது இல்லை, ஒரு போர் சமூகம் அப்படின்றது இல்லை. ஆனால் கண்ணுக்கு தெரியாத ஒரு வன்முறை அப்படின்றது அல்லது சமூகத்துடைய அகத்துல நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். இது அந்த பாதிரியாருக்கும் அவருக்கும் அந்த மெர்சோவுக்கும் நடக்கின்ற இந்த உரையாடல் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமா நான் கருதுகின்றேன். அந்த பாதிரியார் சொல்றார், நான் உன்னை அணைத்து கொள்ளட்டுமா அப்படின்னு கேட்கிறாரு. அன்பின் பெயரால அல்லது கர்த்தரின் பெயரால அவர் கேட்கிறாரு. இந்த சுவருக்குள்ள ஒரே ஒரு முகம், அந்த கருணையோடைய எந்த குற்றவாளியாக இருந்தாலும் மரணத்தை எதிர்கொள்வதற்கு முன்னால் அந்த கருணை முகத்தை நினைப்பார்கள், கடவுளை நினைப்பார்களே, அது வந்து உனக்கு வரலையா அப்படின்னு கேட்பார். இவன் வரவே இல்லை அப்படின்டுவான். இல்லை எனக்கு அந்த மாதிரி இன்னும் சொல்லப்போனா எனக்கு வாழ்க்கையில எனக்கு கிடைத்தது கொஞ்ச நேரம் தான், இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்கிறது, என்னை தனிமையில விடுங்க, என்னை வாழ விடுங்க அப்படின்ற மாதிரி பாதிரியாருடைய சட்டையை பிடிச்சுப்பா. அது காவலர்கள் பாதிரியாரை இழுத்து கொண்டு போவார்கள். அப்போ பாதிரியார் கேட்பாரு, நான் உன்னை அணைத்து கொள்ள வேண்டும் போல இருக்கு, வேண்டாம் அப்படின்ட்டுவான் மெர்சோ. அதற்கப்புறம் தான் நாயகர் சொல்லுகின்ற அந்த வரி, என்னை ஒரு மரண தண்டனை கொடுக்கும் பொழுது என்னை இந்த சமூகம் அல்லது இந்த மக்கள் பெரும் கூக்குரல் இட்டு ஒரு கூச்சலுடன் என்னை வரவேற்க வேண்டும் என்பதாக அந்த நாவல் நிறைவு பெறுகிறது. இந்த நாவல் நமக்குள் மிகப்பெரிய கேள்விகளை எழுப்புவது மட்டுமல்ல, நான் கூடவே ஒரு சின்ன தகவலை நான் தருகின்றேன் அல்லது அதை ஒரு ஆய்வாக விமர்சனமாக வைக்கின்றேன். இந்த நாவல் வெளிவந்த காலகட்டத்தில் காலச்சுவடு இதழ் சிறப்பு இதழில், அதுதான் சுந்தர ராமசாமியுடைய கடைசி இதழ். அதுக்கப்புறம் தான் அது காலச்சுவடு கண்ணன் கிட்ட போகுது. அது அந்த சிறப்பு இதழில் அது அப்புறமா 40 ரூபாய்க்கு விற்றாங்க. 100 ரூபாய் நூல் அது சிறப்பு இதழ். அதில் வா கீதா அவர்கள் ஒரு மிக அற்புதமான ஒரு கட்டுரை எழுதியிருந்தாங்க. அதை நான் தேடனா இப்போ எனக்கு கிடைக்கல அந்த நூல். ஆனால் கீதா ஒரு கேள்வி எழுப்பியிருந்தாங்க, கேமியூ மீது முன்வைக்கப்பட்ட ஒரு கேள்வி. என்ன கேள்வி அப்படின்னா, இதெல்லாம் சரி, அபத்தவாதம் அதெல்லாம் சரி, தத்துவார்த்த கேள்விகள் அதெல்லாம் ஒரு சரி, ரொம்ப அற்புதமாக எழுப்பப்பட்டிருக்கிறது. ஆனால் அரேபியர்கள் மீது காமியுவுக்கு என்ன வெறுப்பு? அந்த ஒரு கேள்வி, அந்த கடற்கரையில வருகின்ற அரேபியனை சுட்டு கொள்றாரு இவரு, மெர்சோ சுட்டு கொள்றாரு. ஒரு கேள்வி, அத யாராவது ஒரு மனிதன் என்று சொல்லாமல் அராபிய இனத்தை சார்ந்தவன் என்று காமியூ சொல்வதற்கு காரணம் என்ன? அப்ப எல்லாவற்றையும் அபத்தமாக பார்க்கின்ற காமியூவுடைய மனதுக்குள்ள இருப்பது என்ன, அடிமனதுல இருப்பது என்ன அப்படின்ற கேள்விகளை எல்லாம் அது எனக்கு இன்னும் சொல்ல போனால் பாருங்க, கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு முன்னால் படித்த அந்த கட்டுரை நான் மீண்டும் அதை இப்ப தேடி எடுத்து படிக்க வாய்ப்பில்லை. ஆனால் அது இந்த கேள்வியை கீதா அந்த கட்டுரையில வைத்திருந்தார்கள். அதற்கு பிறகு நான் இன்னும் ஒன்னே ஒன்று சொல்றேன். நான் ரொம்ப பாராட்ட விரும்புவது நாயகருடைய மொழிபெயர்ப்பை. ஒரு பக்கம் கேமியூவை பாராட்ட பாராட்டக்கூடிய தகுதி எனக்கோ விவேக்குக்கோ நமக்கோ எந்த அளவு இருக்கிறது அப்படின்றது தெரியாது. ஏன்னா அது அவ்வளவு ஒரு அற்புதமான நாவல், மிக அழகாக பின்னப்பட்ட, அது திட்டமிடப்பட்டு பின்னப்பட்ட ஒரு நாவல். இது முதல் பகுதியில எந்தெந்த கேரக்டர்லாம் முக்கியமான கேரக்டர் எல்லாமே, குறிப்பாக தோமா பெரேஸ் அப்படின்ற கேரக்டர். எனக்கு இருக்கிற சங்கடம், விவேக் எல்லாவற்றையும் சொல்லிட்டாரு. அவன் சாய்ந்து வரும்பொழுது பஸ்ல வந்த இராணுவ வீரனில் இருந்து, எக்ஸிஸ்டென்ஷியலிச தத்துவத்திலிருந்து, கேரளா படத்திலிருந்து எல்லாவற்றையும் சொல்லிவிட்டார். ஆனால் அந்த கேரக்டர்ல முக்கியமானவங்க வந்து சாலமோனோ அப்படின்ற ஒரு கேரக்டர், தொமோ பெரேஸ், இவங்க எல்லாருமே நீதிமன்றத்துக்கு வருவாங்க. நீதிமன்றத்துக்கு வந்து இவன்கிட்ட மெர்சோவை பார்த்து அல்லது கையசைத்து அவரவர்கள் அவரவர்களுடைய சாட்சியை சொல்லுவாங்க. கேமியூ நிறைய விஷயங்களை நமக்குள்ள இதுல கடத்துறாரு அப்படின்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, ஒரு மனிதன் இயல்பாக இருந்தாலும் இந்த சமூகம் இயல்பாக நடக்க விடாது. நாம இந்த சூழலில் தான் நம்ம போலியாக மாறுகின்றோம். ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போறோம், என்ன சார் உடம்பு சரியில்லையா அப்படின்னு கேட்குறோம். அதனாலதான் தேட்டருக்கு வரோம், அதுக்கப்புறமா என்னங்க சினிமா பார்க்க வந்தீங்களா அப்படின்னு கேட்குறோம். இது எல்லாமே நம்ம வாழ்க்கையை கொஞ்சம் கூர்ந்து கவனித்தால் எவ்வளவு அபத்தங்கள் நிறைந்திருக்கிறது அப்படின்றத நீங்க அனுமானிக்கலாம். அதே போல எந்த அளவிற்கு போலியாக இருக்கின்றோம் அப்படின்றத அனுமானிக்கலாம். மெர்சோக்கு யாரையும் திருப்திப்படுத்த வேண்டும் என்கின்ற எண்ணம் இல்லை. அதுதான் விவேக்கு சொன்னதிலிருந்து நான் கொஞ்சம் இன்னும் விரிவுபடுத்தி சொல்ல விரும்புறேன். மரி மற்றும் மெர்சோவுக்கு இருக்கின்ற அந்த உறவு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மரி அவனை நேசிக்கின்றாள், இவனுக்கு அவளுடன் உறவு கொள்கின்றானே தவிர, அவ கேட்கிறா கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்கிறா. இவன் சொல்றா இப்ப பண்ணிக்கலாம், என்ன காதலிக்கிறியா, அப்படிலாம் ஒண்ணும் இல்லை அப்படின்றான். அப்ப காதலிக்கல ஆனா கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறியா அப்படின்னா அவன் சொல்றான் கல்யாணம் பண்ணிக்கிறதும் பண்ணிக்காம இருக்கிறது ரெண்டுமே எனக்கு ஒண்ணுதான். இந்த வித்தியாசமான கேரக்டர் தான் அவளுக்கு அவனை வந்து ரொம்ப பிடிச்சு போகுது. ஆனா அதுக்கப்புறமா அவன் யோசிக்கிறான், அவன் அந்த சிறையில் இருக்கும் பொழுது இப்பொழுது மரி எப்படி இருப்பாள், ஒருவேளை செத்து போயிருப்பாளா, அல்லது ஒருவேளை வேறு யார் கூடவாவது அவளுடைய உதட்டை கொடுத்து கொண்டிருப்பாளா, எப்படி இருப்பா? அதுக்கப்புறமா மரியை பற்றி யோசிப்பதை கூட அவன் நிறுத்தி விடுகின்றான். இப்படித்தான் வாழ்க்கை அப்படின்றது போகுது. நம்ம வாழ்க்கை வந்து ஒவ்வொருத்தர் கூடவும் யாரை திருமணம் செய்து கொள்கின்றோம் தெரியாது, நாம வந்து திருமணம் செய்ய முடியாது, எல்லாமே தற்செயல் என்கின்றார் கேமியூ. எல்லாமே தற்செயல், இந்த வாழ்க்கை முழுக்க அப்படித்தான் இருக்கு, மரணம் உட்பட அப்படின்றாரு. ஆனா அதே சமயத்தில் கேமியூ, என்னுடைய பார்வையில கேமியூ ஒரு அதிகார வர்க்கம் ஒரு தனி மனிதனை என்ன செய்கிறது என்பதையும் சொல்லுகின்றார். நாயகருடைய இந்த மொழிபெயர்ப்பு இருக்கு இல்லைங்களா, அது நான் எப்படி சொல்றதுன்னா ஒரு வரியில சொல்றேன். நல்லா அழகா அழகா தமிழ் படுத்தி இருக்கிறாரு அப்படின்ற. பொம்மலாட்டம் அப்படின்ற ஒரு வரி வருது. பிரான்ஸ்ல எல்லாம் பொம்மலாட்டம் இருக்குதா அப்படின்னு தெரியல. பொம்மலாட்டத்துடைய பொம்மையை போல அவன் சரிந்தான் அப்படின்ற மாதிரி ஒரு வரி ஒண்ணு வருது. ஒவ்வொரு பத்தியிலையும் நான் சொல்லுவேன். நான் எல்லாவற்றையும் நான் குறித்து கொண்டு வந்திருக்கின்றேன். ஆனா நீங்க என்ன செய்யக்கூடாது அப்படின்னா, நான் எங்கேயுமே ஸ்ரீராமுடைய மொழிபெயர்ப்பை நான் குறை சொல்வதாகவோ அல்லது குறைத்து மதிப்பிடுவதாகவோ நீங்கள் எண்ணக்கூடாது. இன்னும் துல்லியமாக இருக்கிறது என்று வேண்டுமானால் சொல்லலாம் நாயகர்து. அது ரொம்ப பெரிய ஆராய்ச்சி, ஒரு எம்ஃபில் அல்லது பிஎச்டி வேணும். அது ஒரே ஒரு இடம் மட்டும், அதை படிக்காதவர்கள் படிப்பதற்காக ஒரே ஒரு இடத்தை மட்டும் நான் படிக்கிறேன். வாழ்க்கை என்பது வாழ்வதற்கு தகுதியானது இல்லை என்பது எல்லோருக்கும் தெரிந்ததுதான். ஆழ்ந்து சிந்தித்தால் 30 வயதில் இறப்பதும் 70 வயதில் இறப்பதும் ஒன்றுதான். ஏனெனில் இறக்கும் வயது எதுவாக இருந்தாலும் ஏனைய மனிதர்கள் அனைவரும் தொடர்ந்து வாழ்ந்து கொண்டுதான் இருப்பார்கள். பல நூறு ஆண்டுகளுக்கு இதே நிலைதான் இருக்கும். இதை பல ஆயிரம் ஆண்டுகளுக்குன்னு மொழிபெயர்த்திருக்கிறாரு ஸ்ரீராம். பல நூறு ஆண்டுகளுக்கு இதே நிலைதான் இருக்கும். இது மிகவும் தெளிவாக தெரிந்த உண்மை. எனவே இப்போதோ இன்னும் 20 ஆண்டுகள் கழித்தோ எப்போது இறந்தாலும் இறக்கப் போவது நான் தான். இப்படியெல்லாம் பார்க்கும்போது இன்னும் சிந்தித்து கழிக்க வேண்டிய 20 ஆண்டுகள் இருக்கின்றன என்ற எண்ணம் என்னுள் பயங்கரமான எழுச்சியை உண்டாக்கிவிடும். இந்த பயங்கரமான எழுச்சி என்பது வே ஸ்ரீராம்ல இல்லை. அதுதான் எனக்கு சிறிதளவு சங்கடத்தை தந்தது. எனினும் இதே விஷயம் குறித்து சிந்திக்க வேண்டிய கட்டாயம் 20 ஆண்டுகள் கழித்து வரும்போது என் சிந்தனை போக்கு எப்படி இருக்கும் என்று கற்பனை செய்ததன் மூலம் அந்த சங்கடத்தையும் சமாளித்து விட்டேன். இறப்பது என வந்துவிட்ட பிறகு எப்படி எப்போது என்பதற்கெல்லாம் முக்கியத்துவம் எதுவுமில்லை என்பது தெரிந்ததுதான். எனவே பிராக்கெட்ல இது போன்ற வாதங்களில் இந்த எனவே, இது எனவே அப்படின்னு இவர் போடல, ஸ்ரீராம் போடல, ஆகவேன்ற மாதிரி இருக்கும். எனவே வெளிப்படுத்தும் தர்க்கத்தை கவனிக்க தவற விடாமல் இருப்பதுதான் கடினமான காரியம். என் மேல்முறையீடு நிராகரிக்கப்படுவதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாயம் எனக்கு இருந்தது. காமியூ சொல்றாரு, பல இடங்கள்ல வாழ்க்கை அப்படின்றது ஒரு பழக்கம் அப்படின்றாரு. பழக்கத்துக்கு அல்லது கட்டாயத்திற்கு நாம் உள்ளாக்கப்படுகின்றோம். எந்த விதமான அர்த்தமும் இல்லை, அது ஒரு அபத்த வாழ்க்கை. அவர் விவேக் சொன்ன மாதிரி அது. ஆனா எக்ஸிஸ்டன்ஷியலிசம் அப்படின்றதுலயே ரெண்டு வகையான போக்கு இருக்கிறது. ஒன்று, ஆன்மீகத்தை ஏற்றுக்கொண்ட இருத்தலியல்வாதிகள் இருக்கிறார்கள், நாத்திகத்தை ஏற்றுக்கொண்ட இருத்தலியல்வாதிகள் இருக்கின்றார்கள். காமியோ அவர்கள் இரண்டாம் தரத்தை சார்ந்தவர். அவர் கடைசி வரைக்கும் நாத்திகத்தை தான் அவர் முன்வைக்கின்றார். பாதிரியாருடைய கருத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. யாரோ ஒருத்தர் இதை பற்றி ஒரு கட்டுரை எழுதும் பொழுது காமியோடைய மெர்சோவை இந்தியாவின் பகத்சிங்க்கு ஒப்பிட்டு எழுதியிருக்கின்றார். பகத்சிங்கும் கடைசி காலத்தில் இறப்பதற்கு சில நிமிடங்களுக்கு முன்னால் அவருக்கு வாய்ப்பு இருந்தாலும் கூட அவர் நாத்திகராகத்தான் தன்னுடைய வாழ்க்கையை முடிக்கின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதே போலதான் இந்த கதையில வருகின்ற மெர்சோவும் இதில் விவாதம் செய்வதற்கு நிறைய இருக்கின்றது. என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா, 80 ஆண்டுகள், ஏறத்தாழ 80 ஆண்டுகள் கழித்து 75 நாடுகள்ல மொழிபெயர்க்கப்பட்டு கேம்யூ இன்றைக்கும் ஏதோ ஒரு வகையில் தேவைப்படுகிறார் அப்படின்றதுதான் ரொம்ப முக்கியம். இன்றைக்கு இருக்கின்ற இளைய தலைமுறையினர், நான் இப்படி யோசிச்சு பார்த்தேன், 80கள்ல இந்த நாவலை படிக்கும் பொழுது நான் இப்படி யோசிச்சேன், அல்லது இது அதற்கு இப்பொழுது சாத்தியமா அப்படின்னு யோசிச்சேன். தமிழ் சூழல்ல மரி மற்றும் மெர்சோ இப்படி ரெண்டு கேரக்டர் ஒரு கடற்கரையில போயிட்டு இந்த மாதிரி ரொம்ப சுதந்திரமாக குளிக்க முடியுமா அப்படின்னு யோசிச்சேன். அதே போல ஒரு திரையரங்கிற்கு சென்று திரைப்படத்தை பார்த்து விட்டு அதுக்கப்புறமா திரும்பி வந்து ஒரு ரூம்ல உறவு கொண்டு விட்ட பிறகு அதுக்கப்புறமா மறுநாள் மிக சர்வ சாதாரணமாக அவள் பிரிந்து செல்வது, அதற்கு பிறகு இவன் கைதான பிறகு மறுபடியும் வந்து சந்திப்பது, அதற்கு பிறகு வராமலேயே இருப்பது. ஏன் அப்படின்னா ஒரு மரண தண்டனைக்கு உரியவன் தான் தன்னுடைய காதலன். இதெல்லாம் மெர்சோ யோசித்து பார்க்கின்றான். இப்படி தமிழ் சூழல்ல இப்படிலாம் நடக்குமா அப்படின்னு பார்த்தா, தமிழ் சூழலில் இந்த நாவலை சில விஷயங்களுக்காக ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது என்ன சில விஷயம் அப்படின்னா, அதிகார வர்க்கம் எப்படி நம்முடைய வாழ்க்கையை அபத்தமாக்கி விடுகின்றது, அதனுடைய பிரான்சுடைய சூழல் வேறாக இருக்கலாம், தமிழ்நாட்டுடைய அல்லது தமிழ் பண்பாட்டுடைய சூழல் வேறாக இருக்கலாம். ஆனால் இந்த வாழ்க்கையை அபத்தமாக செய்வதில் நம்முடைய அதிகார வர்க்கத்திற்கு இன்னமும் கூட நிறைய இடம் இருக்கின்றது. மறைமுகமாக கேமியோ அவர்கள் இந்த அதிகார வர்க்கத்தையும் எதிர்த்து பேசுகின்றார். ஒரு நீதிமன்றத்தை அவன் எவ்வளவு அலட்சியமாக பார்க்கின்றான். ஆனால் இன்றைக்கும் அந்த நீதிமன்றத்தில் இருக்கின்ற வழக்கறிஞர்களாகட்டும் அல்லது நீதிபதிகளாகட்டும், அவர்கள் எப்படி மெர்சோ போன்ற ஒரு கதாபாத்திரத்தை அவர்கள் எப்படி கையாள்கின்றார்கள், இதெல்லாம் வந்து இன்றைக்கும் நம்முடைய தமிழ் சூழலில் தேவைப்படுகின்றது அப்படின்னு பார்க்கிறேன். சுத்தமா பார்க்க போனீங்கன்னா நீங்க வாழ்க்கையை தீவிரமாக வாழ்ந்து பார்த்தால், மேலோட்டமாக வாழ்ந்து பார்த்தால் இது தெரியாது. ஆனால் தீவிரமாக வாழ்ந்து பார்த்தால் எவ்வளவு அபத்தமாக நம்முடைய வாழ்க்கை கட்டமைக்கப்பட்டிருக்கிறது என்பதை காம்யூ ரொம்ப உரத்த குரலில் சொல்வதாக நான் இந்த நாவலை நான் புரிந்து கொள்கின்றேன். இதற்கு வாய்ப்பளித்த, ஏன்னா ரொம்ப நேரமா பேசலாம், உரையாடலுக்கு இடம் இருக்க வேண்டும். நான் இதையும் விவேக்கை போலவே நானும் பல இடங்கள்ல ரொம்ப ரொம்ப நுட்பமாக படித்து பார்த்தேன் எல்லா கேரக்டரையும். குறிப்பாக மசோன் அப்படின்ற கேரக்டர், அவங்களுடைய மனைவி, இதெல்லாம் கொஞ்சம் அந்த கடற்கரை காட்சிகள், இதெல்லாம் வந்து நம்முடைய தமிழ் பண்பாட்டுக்கு மிக நெருக்கமாக இருக்கின்றது. ஆனா அந்த அரேபியனை கொலை செய்கின்ற அந்த காட்சி அப்படின்றதெல்லாம் நம்ம தமிழ் பண்பாட்டுல இப்படி நடக்குமான்னு தெரியல, எனக்கு அந்த அனுபவம் இல்லை. ஆனாலும் போகின்ற போக்கை பார்த்தால் 25க்கு பிறகு இருக்க போகின்ற வாழ்க்கையை பார்த்தா இன்னமும் அபத்தமாக இந்த வாழ்க்கை இருப்பதற்கு எல்லா சாத்தியங்களும் உண்டு என்பதை தான் கேமியோடைய இந்த நாவல் நமக்கு வெளிப்படுத்துகின்றது. மீண்டும் மீண்டும் வெங்கட சுப்பராய நாயகர் அவர்களுக்கு நான் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிப்பேன். ஏன்னா நான் குறித்து கொண்டு வந்திருக்கின்றேன். நான் விவாதத்தின் போது கூட சொல்றேன், ஒரே ஒரு இடம், மெர்சோவும் அவங்க அம்மாவும், அது அந்த இடம் பாருங்க. வீட்டில் இருந்தவரை மௌனமாக தன் கண்களால் என்னை கவனித்தபடியே காலம் கழித்து வந்தார். அந்த ஒரு வரி போதும் நாயகருடைய மேன்மையை சொல்வதற்கு.